அதுவும் பி பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும். சரி, நீசனை நீசன் பார்த்தால், இப்ப செவ்வாய் வந்து நீசம் எங்க இருக்கா? நீ ஜோசியம் தெரியாது சொல்லுங்க.
அண்ணா.
செவ்வாய் நீசம் எங்க?
செவ்வாய் எங்கன்னு இது
கடகத்தில்.
குரு செவ்வாய் சனீஸ்வரன்.
கடகத்துல நீசம்.
ஒன்றும் குறையெல்லாம் இல்லை, கரெக்டாக தான் இருக்குல்ல.
அருமையா அடிச்சாரு பாருங்க எஸ்ஆர்கே. குரு செவ்வாய் பார்வை நீசம் பெற்று ஓ நெகட்டிவ், ஏதோ ஒரு நெகட்டிவ், கண்டிப்பா பி நெகட்டிவா இருக்காது, நெகட்டிவ். இந்த குரு செவ்வாய் நீசம் பெற்று ஒன்றுக்கொன்று பார்க்கிற பொழுது அந்த பெண், அந்த அது வந்து ஒரு பெண் ஜாதகமா இருந்தா ரொம்ப கேர்ஃபுல்லா அவங்களை இணைக்கணும். ரொம்ப பவர்ஃபுல்லா செவ்வாய் நீசம் கடகத்துல இருக்குது, இல்ல செவ்வாய் தோஷம் இல்ல, அது இல்ல இது இல்லைன்னு சொல்லி இணைச்சாங்கன்னா தாம்பத்தியத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அடுத்து டெலிவரியில ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகும். அல்லது பிறக்கக்கூடிய அந்த சந்ததியினர் அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அவங்களுடைய ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் இதெல்லாம் பார்க்கணும். ஓகேவா? செவ்வாய் கேது இணைவு எந்த பெண் ஜாதகத்தில் இருக்கிறதோ P O C D problem, white discharges, under abdomen problem, irregular periods, இதெல்லாம் கம்பல்சரி இருக்கும். ஹார்மோன் டிஃபிஷியன்சி இதுல டைம் ஆயிடுச்சாக்கா முடிச்சிடலாமா?
பேசுண்ணா.
பேசுங்கண்ணா.
ரெண்டாவது குரூப் தான் வந்திருக்கு. இன்னும் நாலு ஆறு குரூப் இருக்கு.
அப்போ இந்த செவ்வாய் கேது இணைவு வேற ஒரு விஷயத்தை உண்டு பண்ணும். செவ்வாய் கேது மாந்தி இணைவு,
சொல்லுங்க.
எஸ்எல்இன்னு ஒரு டிசீஸ் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நான் செவ்வாய் கேது மாந்தினா ஒரு முகத்தை ஒரு சுழி சுழிச்சார் பாருங்க.
சும்மா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிட்றேன். நான் ஒரு மீட்டிங் இருக்கிறேன்.
புள்ளி புள்ளியாக வர்றது.
சென்னையில் ஒரு அரை மணி நேரம்.
Ulcer ulcer.
White cells அதிகப்படும்.
டபிள்யூபிசி அதிகமாக வர்றது.
ஆ டபிள்யூபிசி டபிள்யூபிசி அதிகமாகும்.
ஹீமோகுளோபின் குறைபாடு.
இந்த ஒயிட் செல் அதிகமானவங்க விஷயம்லாம் பார்த்துருக்கீங்களா? இல்லை, ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். நல்லா இருப்பாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க, வெயிலில் போனால் வயலட்டாக மாறிடுவாங்க, பர்பிள் கலரில் மாறுவாங்க. எனி டைம் அந்த ஆர்கான்ஸ் எப்போ வேணா நின்றுடும், யாருக்கும் தெரியாது. இதுக்கு மெடிசனே கிடையாது. இருக்கிற வரையும் ப்ரொலாங் பண்ணலாம், ஸ்டெராய்டு கொடுப்பாங்க, கண்டினியூ பண்ணலாம். ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செவ்வாய் கேது மாந்தி கண்டிப்பாக இருக்கும். எஸ்எல்இக்கு மட்டும் தனியா பாண்டிச்சேரியில போய் உட்காந்து அங்க மட்டும் தான் ரெண்டே ரெண்டு டாக்டர்ஸ் தான் இருக்காங்க தமிழ்நாட்டுல. இப்போ நான் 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 பார்த்த காலங்களில் மேபி இப்போ அதிகமா இருக்கலாம். செவ்வாய் கேது இணைவு, செவ்வாய் நீசமாகி கேதுவுடன் இணைவு, கர்ப்பப்பை கண்டிப்பா ரிமூவ் பண்ணுவாங்க.
கடகத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக தொந்தரவுகள் உண்டு. அதுல ஒண்ணு தப்பிக்கும். யார் தப்பிப்பாங்கன்னா ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் அது அமர்ந்தா தப்பிப்பாங்க. ஏன்னா உச்சமாகிடும் நவாம்சத்துல. கரெக்டானா? எனக்கு ஜோசியம் தெரியாது, சொல்லுங்க. நீங்க பாட்டு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா நான் சொல்றது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல.
என் பிள்ளைக்கு செவ்வாய் ரெண்டாம் பாதம்னா நவாம்சில் உச்சம். அப்பப்போ தலை சுற்றி கிறுகிறுன்னு வரும்.
ஹெவி ஆயினிக்கு செவ்வாய் ராகு, செவ்வாய் ராகு இணைவு ஏற்பட்டு செவ்வாய் திசை நடக்கிற பொழுதோ ராகு திசை நடக்கிற பொழுதோ நிச்சயமா ஹைப்பர் பிபில மாட்டுவாங்க. அது எந்த கிரக எந்த ராசியில் அமர்வதுன்றதை பொறுத்து. நிலராசியில மாட்டிச்சுன்னா தப்பிச்சாங்க, காத்து ராசியில மாட்டிச்சுன்னா ஊதி விட்டுரும்.
நெருப்பு ராசி, நெருப்பு ராசி.
நெருப்பு ராசியில இருந்தா பிரச்சனையே இல்லையா, அல்சர் வந்துடும், ப்ராப்ளம் சாப்பிட வேண்டியதே இல்லை, பிபி வராது.
செவ்வாய் ராகு
இருக்கா பிபி? எத்தனை மாத்திரை? ஒன்னா ரெண்டா? டெல்மா ஃபார்ட்டி
நான் வந்து
டுவெண்ட்டியா?
இல்லை, ஃபைவ் எம்பியா டென் எம்பியா தெரியல அது பேர்.
ஆ ஆமா
ஐயா நீர் ராசியில் இருந்தா நீர் ராசியில் இருந்தா
யார் நீர் ராசியில இருந்தா எக்கோஸ்பிரின் சாப்பிட்றீங்களா?
நான் இல்லை, வேற ஒருத்தர் கேள்வி.
எக்கோஸ்பிரின் அதாவது பிளட் வந்து தின்னா இருக்கும், ஃப்ளோ அதிகமா இருக்கும். காயம் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க,
டக்குன்னு ஆறாது.
காயம் பட்டா ரத்தம் ரொம்ப ஃபாஸ்டா வெளில வரும். செவ்வாய் ராகு இணைவு. ஐயா நிறுத்திட்டுமா போதுமா?
இல்லைடா, பேசணும்.
இல்ல இல்ல, நீங்க பேசுறது நான் இப்படிதான் கேட்கறதுக்கே வர்றேன், பேசுங்க.
செவ்வாய் ராகு இணைவு,
சாப்பாடு கணக்கு கொடுத்துட்டு இருந்தேன்.
செவ்வாய் ராகு இணைவு ஏற்பட்டு குருவினுடைய பார்வை பெற்றால் கொலஸ்ட்ரால் கண்டிப்பா உண்டு, பிளட் திக்னஸ்ல இருக்கும், அவங்க எக்கோஸ்பிரின் சாப்பிடுவாங்க. சனி மேல சந்திரன் ஏறினாவோ சந்திரன் மேல சனி ஏறினாவோ ஹார்ட் பிளாக். இது மெடிக்கல் அஸ்ட்ராலஜி இல்ல சார், பாடி அனாட்டமி. இது மாதிரிதான் இது மாதிரிதான் அமைப்புகள் இருக்கும். அப்படி ஜாதகத்தை பார்த்து தான் இது இது இப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்த்து தான் இது இப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். ஓ இதை வைத்துதான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் யாரு, என் உடம்புல என்ன இருக்கு, என் அனாட்டமி என்ன, நான் எப்படிப்பட்ட ஆளு, நான் எங்க போவேன், எப்படி இருப்பேன், இப்படின்ற விஷயத்திற்கு தான் நம்ம கோமனாண்டிங்க தேடி தேடி இந்த ஜோசியத்தை எடுத்தாங்களே ஒழியா தொழில் செய்வதற்காக அல்ல.
இதை தேடி தேடி நாங்கெல்லாம் பயணப்பட்டிருக்கிறோம்.
ஏபி நெகட்டிவ் இதெல்லாம் வருது இல்லைங்கண்ணா?
அதான் சொன்னேன்ல, செவ்வாய் ராகு, ராகு எங்க கன்ஜெக்ட் ஆகி ஒன்னு நாலு ஏழு பத்துலயோ அல்லது செவ்வாய் உச்சம் பெற்றோ இருந்தா ஏ ஒன் பி பாசிட்டிவ்ல வரும்.
ஆ.
செவ்வாயோட வலு எடுத்துக்க மணி,
ஓ பாசிட்டிவும் செவ்வாய் ராகு.
எல்லாமே ராகு, செவ்வாய் ராகு.
ஓ பாசிட்டிவ்.
முடிச்சுக்கலாமா? வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. ஆ வாங்க கடையா, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, நேற்று வந்துருக்கு வாங்க.
இதுக்கு தீர்வு இருக்குமில்லண்ணா? இதுக்கு தீர்வு இருக்குமில்லண்ணா?
எதுக்குமா
வழிபாடுலையோ அல்லது தீர்வு இருக்குமான்னு கேட்குறேன்.
எந்த கேள்விக்குன்னு கேட்குறேன்.
மறுபடியும் பரிகாரம் சொல்லுவா?
ஹரிஹரன்.
இல்ல சரி, இப்ப மணிமா கேட்டாங்க செவ்வாய் கேது இணைவு அப்படின்னும் போது செவ்வாய் அதாவது வந்து ராகு வந்து ஒன்றை விரிப்பது, கேது என்பது ஒன்றை சுருக்குவது. அப்படின்னும் போது கேது வந்து சுருக்கும் செவ்வாய. அப்ப அந்த செவ்வாய் கேது இணைவு இருக்கிறவங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் எடுக்கலாம். இப்ப இந்த பிஓசிடி ப்ராப்ளம் இதெல்லாம் ஃபார்ட்டி டூ டேஸ்ல கேரண்டியா தட்டி சொல்லலாம். ஃபார்ட்டி டூ டேஸ்ல செம்பருத்தி பூ இருக்குல்ல, ரெட் கலர் செம்பருத்தி பூ, அதோட பெட்டல்ஸ் எடுத்து அதோட பெட்டல்ஸ் எடுத்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் பெட்டல் போடணும். பெட்டல் போட்டா அது ரோஸ் கலர்ல மாறும் அந்த தண்ணி. அதை மெட்டல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. தண்ணி கொதிச்சுன்னா மெட்டல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது, கிளாஸ்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஏன்னா உள்ள நடந்து கூடிய டிரான்ஸ்ஃபார்ம் விஷயம் வந்து நீங்க சில்வர்லயோ அலுமினியத்தில போடும்போது மறுபடியும் சேஞ்ச் ஆகும். கண்ணாடி வந்து அதை சேஞ்ச் பண்ணாது. அதனால மறுபடியும் அதை கண்ணாடி டம்ளர்ல போட்டு ஒரு டிராப் சிட்ரிக் ஆசிட், அதாவது இது எலுமிச்சம்பழம் விடும்போது அந்த தண்ணி பர்பிள் கலர்ல மாறும். அந்த பர்பிள் கலர்ல மாறுற தண்ணியை நாற்பத்தி எட்டு நாள் வெறும் வயிற்றுல அந்த பெண் குடித்துட்டு வரணும். கேரண்டியா பிஓசிடி ப்ராப்ளம் கிளியர் ஆன யூட்ரஸ்ல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் சரியாயிடும். இதனாலதான் அந்த காலத்துல வீட்டுல இருக்கக்கூடிய திருமணமாகாத பெண்கள், அது குழந்தையா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் கம்பல்சரி ஒரு டைம் பழனி கூட்டு போவாங்க. பழனி கூட்டு போய் ஒரு கிலோ ரெண்டு கிலோ பஞ்சாமிர்தம் வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு ஊட்ட வேண்டியது. பஞ்சாமிர்தம் மிகச்சிறந்த தீர்வு. பெண்களினுடைய கர்ப்பப்பை பிரச்சனைக்கோ ஆண்களினுடைய வீரியத்தன்மைக்கோ பஞ்சாமிர்தம் மாதிரி ஒரு சிறப்பான ஒரு மெடிசன் கிடையாது.
சார், இதை சொல்லி நான் நிறைய பேருக்கு தீர்வாயிருக்கு.
ஐயா
பஞ்சாமிர்தம் சாப்பிட சொல்லி நிறைய பேருக்கு அந்த தீர்வு கிடைச்சிருக்கு.
ரிசர்வ் கிடைச்சிருக்குல்ல,
ஆமாம்.
ஏதோ நம்மளால நாலு பேர் நல்லா
அது பழனி பஞ்சாமிர்தம்.
பழனி பஞ்சாமிர்தம் எந்த கடையில் நல்லா இருக்கும்? கந்த
சித்தநாதன்ல இருக்குங்க ஆன்லைன்ல.
ஐயா, கோவில் போய் கோவில்ல இருந்து சாப்பிடணுமா இல்ல வாங்கிட்டு
இல்ல வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு குழந்தை இருக்கு, நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து இந்த ஸ்கூலுக்கு போகும்போது இல்ல காலேஜுக்கு போகும்போது ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கொடுங்க, இந்த பிரச்சனை தீந்துரும். இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு செவ்வாயை கொன்னுட்டாங்க.
பதினோரு குழந்தை பதிமூணு குழந்தை பெற்று கேள்வி கிளவி யாருக்காவது யூட்ரஸ் இறங்குச்சா?
இறங்கல.
இறங்கலை.
இறங்கல. இன்னைக்கு ஒரு குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா நாற்பது வயசுக்கு அப்புறம் யூட்ரஸ் இறங்குதுன்றாங்க, ரிமூவ் பண்ணுன்றாங்க எல்லாருக்கும்.
இப்போ ஒரு
எட்டு வகையான பெண்களினுடைய அதிதீவிர சக்திக்கு ஏழு விதமான ஒரு திரவங்கள் வந்து பெண்ணினுடைய கர்ப்பப்பையை சுரக்கும். பெண்ணை ஒரு பெண் தீர்மானம் பண்றது, அவங்க எவ்வளவு ஸ்ட்ரென்த்தா இருக்கிறாங்கன்னு பார்க்கணும்னா அவங்களுடைய கர்ப்பப்பை அது செவ்வாய் தான் டிசைட் பண்ணும். அதே போல ஆணினுடைய மஸ்குலின் எனர்ஜி ரெண்டுக்குமே செவ்வாய் தான். ஃபெமைன் எனர்ஜிக்கும் செவ்வாய் தான், மஸ்குலின் எனர்ஜிக்கும் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் எந்த அளவுக்கு தீவிரப்படுகிறதோ அந்த அளவுக்கு அவனும் நல்லா இருப்பான். இதெல்லாம் டிசைட் பண்ணி தான் ஸ்திரீ தீர்க்கம்னு ஒரு பொருத்தம் பார்க்கிறோம். ஸ்திரீ தீர்க்கம்னு ஒரு பொருத்தம் பார்க்கிறோம்னா அந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் இதை வைத்துத்தான் இருக்கும். ஸ்திரீ தீர்க்கம்னா என்னன்னா, ஆணாக இருந்தால் முழு ஆணாக, பெண்ணாக இருந்தால் முழு பெண்ணாக இருப்பானா, அல்லது அந்த ஸ்திரீ தீர்க்கத்துக்கு இந்த ஸ்திரீ தீர்க்கம் ஒத்து வருமா, முரண்பட்டு இருக்காதா, வீரியப்படாதா? இந்த ஸ்திரீ தீர்க்கத்திற்காகத்தான் அறுபடை கோயில்கள். ஒன்னொன்னு ஒரு ஒரு விதமான சா ரா வா நா பா வா ஆறு எழுத்து ஆறு கோயில், ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு விதமான தன்மைகளை அங்கங்க வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க அடுத்த சந்ததியினருடைய உருவாக்கத்தை சொல்வதற்கு. இப்ப செவ்வாய் வந்து மருதாணி வச்சுக்கிறதுல எந்த பொண்ணும் இல்லையா, அரப்பு போட்டு குளிக்கிறது இல்ல. கரெக்ட். பேத்தி குளிக்குதா, மக குளிக்குதா?
அவர் சொன்னது எந்த பொண்ணு வச்சுக்கிறது இல்லைன்னு சொன்னாப்லைங்க.
கிழவிங்களை சொல்றேன்,
நம்மள சொல்லி அவர் எந்த பொண்ணுன்னு சொன்னாரு அவரு.
இன்றைய காலகட்டத்தில்
இந்த பொண்ணு ஊரில் வச்சுருக்கேன்.
அரப்பு வச்சுக்கிறது இல்ல, மருதாணி வச்சுக்கிறது இல்ல.
எந்த பொண்ணு அப்படிங்கிறாரு.
மருதாணிலாம் கம்பல்சரி வீட்டுல அரைச்சு அந்த கிழவிங்க வச்சிரும், எல்லாத்துக்கும் எடுத்து வைப்பாங்க. மருதாணி வச்சுக்கிறது இல்ல.
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை.
அரப்படா என்னன்னே தெரியல.
அதுதான் சொன்னேன். செவ்வாய் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை யாருமே, சரியா? காலையில சாயந்தரம் தலைவாரி தீபம் ஏற்ற சொல்லுவாங்க. எதுக்கு தீபம் ஏத்துறது எதுக்குங்கம்மா? யாருக்கா தெரியுமா? சாமி கும்பிடுறதுலாம் இல்ல.
அவங்க பிரகாசமா இருப்பாங்க, மைண்ட் தெளிவா இருக்கும்.
நீங்க காலையில அந்தி சந்தியில ஏத்துக்கிற பொழுது சூரியனுடைய மறைவும் உதயமும் வெளி ஓட்டத்தில் இருக்கக்கூடிய காற்றழுத்த மண்டலங்கள்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். உன் வீட்டுல அந்த டென்சிட்டி ஆஃப் ஏர் பிராணன் அதிகப்படும். நீ தீபம் ஏத்துனீங்கன்னா அது வெப்பமாகி இலகுவாகும், அதை சுவாசிக்க முடியும் ஈஸியா. உங்களோட எனர்ஜி லெவல் அதிகப்படும். அதுக்குதான் தீபம் ஏத்துறது. பஞ்சபாத்திரத்துல தண்ணி வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறாங்கன்னே தெரியாது. டேய் கொஞ்சம் தண்ணி எடுத்து வந்து பஞ்சபாத்திரத்துல.
தண்ணியினுடைய தன்மை, நீங்க என்ன விஷயம் உள்ள போடுறீங்களோ அதை தக்க வச்சுக்கோ. ஒரு கோவில்,
பிரதானம் பிரதானமாக தாமரம் தான். வெள்ளி எல்லாம் பந்தாக பண்ணுறாங்க. தாமரம் தான் தம் பஞ்சபாத்திரமே அங்கே விற்கிறது.
அதனாலதான் வந்து கோயிலினுடைய வடகிழக்கு மூலையில ஈசானியத்துல புஷ்கரணி வைப்பாங்க.
நஷ்டம் கரண்ட் கிரண்டு எல்லாம்
அந்த கோயிலில என்ன சக்தி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதோ அல்லது கிடைக்கிறதோ அதனுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் இந்த புஷ்கரணி இழுத்து வச்சுக்கும்,
ஆறு நாள் நான் தலைவர் அவங்க இருக்கிற பார்த்து எப்போ பர்மிஷன் அது நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காது.
இழுத்து வச்சுக்கும், அது வளரும்.
என்னதான் கேட்பாங்க.
அதே போல வந்து ஏன் டைம் ஆயிடுதோ அவருக்கு? ஆ ஐயா முடிச்சிடறேன்,
ஆமாம் சார், ஏன்னா டைம் வந்து நாலு தான் சார் பண்ணது.
முடிச்சிடறேன், முடிச்சிடறேன், முடிச்சிடறேன்.
எல்லாரும் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க தலைவர் எல்லாம். அதுதான் உங்களுக்கு க்ளோஸ் பண்ண
ஸோ நான் அவருக்கு டைம் ஆயிட்டுதுனாங்க, பேசினா பேசிட்டே போலாம்.
இல்ல, மண்ட மண்டபத்துக்கு டைம் ஆச்சுன்னு பேசிட்டு இருக்காரு.
வாய் மண்டபத்துக்கு தான் டைம் ஆச்சு. அது இப்ப நம்மளாம் வெளியே போய் தான் ஆகணும்.
நாலு நாலு தான் கணக்கு.
ஓகே ஓகேங்க ஐயா, ஓகே, சிறப்பு.
ஐயா ஓகே, முடிஞ்சுதுங்க. ஆக இன்னொரு நாள் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நம்ம குரூப்ல நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய.